நீ சாதாரண நிலையில் இருக்கியா, நீ ராஜா வாழணுமா, பழனி முருகனை செவ்வாய்க்கிழமை போய் அதற்கான உள்ள நேரத்தில் கும்பிட்டு வா, உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் நடக்கும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
நம்ம ஜாதக ரீதியாக குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய சில அமைப்புகள் இருக்குது. நம்ம முதலீடு போடலாமா போடக்கூடாதா, இது அத்தனையும் நம்ம ஜாதகம் சொல்லும். சாமானியமான வாழ்க்கையை நான் ஆரம்பித்தாலும் சரி, நீ நிச்சயமாக பணக்காரன் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய உங்களுக்கு தகுதி யோகமும் உனக்கு இருக்குது அப்படின்னு எழுதி கொடுக்கலாம். ரெண்டாம் அதிபதி 11ல் இருந்தாலும் சரி, 11ஆம் அதிபதி 2ல் இருந்தாலும் சரி, அதுவும் செல்வாக்கை ஏற்படுத்தும். மேசராசிக்காரங்க தொடர்ந்து பிரதோஷ வழிபாடை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக தீரும். இந்த கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில், சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை போய் சமயபுரம் மாரியம்மனை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு நிச்சயமாக பொருளாதாரத்தில் எந்த சிக்கல் இருந்தாலும் தீரும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிடர் வெற்றி பிரபாகரன் அவங்க கிட்ட வாஸ்துவை பற்றின நிறைய விஷயங்களும் செய்வினையை பற்றின நிறைய விஷயங்களும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா.
ஸோ என்னதான் கஷ்டப்பட்டு பணம் சம்பாதித்தாலும் அந்த பணம் கையில் இருக்காது. என்னதான் குறுக குறுக சேர்த்து வச்சாலும், வாயை கட்டி வயிற்ற கட்டி சேர்த்து வச்சாலும் அந்த பணம் அவங்க கையில் இருக்காது. கடைசி கடன் வாங்குற சூழ்நிலைக்கு தான் போவாங்க. ஸோ கடனே வாங்கினாலும் அந்த கடனை திருப்பி கட்ட முடியாமல் திருப்பி திருப்பி கடனில் தான் போய் நிற்பாங்க. ஸோ இதுக்கும் ஜாதகத்துக்கும் சம்பந்தம் இருக்கா?
நிச்சயமாம்மா. இப்போ வந்து கடன் வந்து ஏற்படுறது ஒரு விஷயம். அர்ச்சனை இல்லாத கடவுளும் கிடையாது, பிரச்சனை இல்லாத மனிதன் கிடையாது அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அதேமாதிரி கடன் இல்லாமல் யாராலையும் வந்து வாழ்கிறது கஷ்டம். ஒரு சிலர் வந்து இருக்கலாம், தவிர மேக்ஸிமம் 90% பேர் வந்து கடன் வாங்காமல் யாரும் வாழ்கிறது கஷ்டம். ஆனால் அது வாங்கின கடனை சில பேர் அடைச்சிருவாங்க. சில பேர் வாங்கின கடனை வச்சு அதை பல மடங்காக மல்டிபிள் ஆக்கி பெரிய லெவலில் சம்பாரித்து போயிட்டுருக்கவங்களும் இருப்பாங்க. ஆனால் சில பேர் வந்து வாங்கின கடனை கட்ட முடியாமல் திண்டாட்டத்தில் இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த பதிவு நிச்சயமாக ஒரு பயனுள்ளதாக இருக்கும். இந்த பதிவோட லாஸ்ட்டாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இது வரைக்கும் யாரும் சொல்லாத விஷயங்கள். அது நிச்சயமாக ஒருத்தங்க ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக சந்திக்கலாம். அதாவது நம்ம ஜாதக ரீதியாக குபேர யோகத்தை கொடுக்கக்கூடிய சில அமைப்புகள் இருக்குது. ஒரு சாதாரண மனிதனும் சாமானிய மனிதனும் சாதனை படைக்கிற அளவுக்கு வந்து உயரலாம். அதுக்கெல்லாம் நம்ம கிரகங்கள் தான் காரணம். சொல்லுவாங்கள்ல, சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிறவங்களும் இருக்காங்க. அதே உதாரணத்துக்கு சொல்கிறோம்னா 1000 ரூபா போட்டு லட்சம் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, லட்சம் போட்டு 1000 ரூபா சம்பாதிக்கிறவங்க இருக்காங்களாம். இதெல்லாம் எதனால் நடக்குது அப்படின்னா கிரகங்கள் தான். இந்த கிரகங்களை நம்ம கரெக்டாக நம்ம வந்து பார்த்து நம்ம ஜாதகத்தை பார்த்து நம்ம கரெக்டாக எந்த வழி நமக்கு ஜெயிக்கும், எந்த ரூட்டு நம்ம ஜெயிக்கும், எந்த நேரம் ஜெயிக்கும், இதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாக அந்த கிரக பயிற்சினால பயம்லாம் கிடையாது. சனி பயிற்சி, ராகு பயிற்சி, கேது பயிற்சி இதனால் வந்து ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் இருக்குல்ல, அதெல்லாம் பெரிய லெவலில் பாதிக்காது. நம்ம ஜாதகம்னு நமக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குது. வெண்ணெய் வச்சுட்டு நெய் கலந்துக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம ஜாதகத்தை ஒரே ஒரு முறை பார்த்துக்கலாம். எதுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா, நமக்கு வந்து யாரெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நபர், யாரெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தொடர்ந்து வருவாங்க, இதை தெரிஞ்சுக்கிறது மூலம் என்ன இதனால் என்ன யூஸ் அப்படின்னா ஏமாற்றம் இருக்காது. இப்போ வந்து இவங்க தொடர்ந்து வருவாங்க அப்படின்னா அவங்களோட சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் போட்டு ஒரு தொழில் செய்யலாம். ஏன்னா தொடர்ந்து வருவாங்களே, அதனால் நம்பிக்கையோடு செய்யலாம். தொடர்ந்து வருவாங்க, அதனால் அவங்க லைஃப் பார்ட்னராக தேர்ந்தெடுத்துக்கலாம். அதேமாதிரி நண்பர்களாக தேர்ந்தெடுத்துக்கலாம். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பகிர்ந்துக்கலாம். அதேமாதிரி விஷயத்துக்கெல்லாம் இது பயன்படுது. ஏன்னா நட்பு வந்து யார் உண்மை பொய்ங்கிறது கூட யாருக்கும் தெரியலை இந்த காலத்தில், நம்பி யாருமே சொல்ல முடியலை. இதனாலேயே பல பேருக்கு மன அழுத்தமும் ஏமாற்றமும் இருக்குது. அதை கூட நம்ம ஜாதகம் அழகாக சொல்லும். ரெண்டாவது வந்து எந்த ரூட்டு, ஒவ்வொருத்தங்களும் ஒரு ரூட்டில் ஜெயிச்சு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து வெங்காயம் விற்று கூட கோடீஸ்வரனாக இருக்கான், தங்கம் விற்று கஷ்டப்பட்டவங்களும் இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நமக்கு எந்த ரூட்டு வந்து நமக்கு வந்து பொருளாதாரத்தை ஜெயிக்க வைக்கும், இந்த ரூட்டில் போனால் நம்ம ஜெயிக்க வைக்கும், நம்ம முதலீடு போடலாமா போடக்கூடாதா, இது அத்தனையும் நம்ம ஜாதகம் சொல்லும். அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு வீடு வசிக்கிறோம்னு வச்சுங்களேன், எந்த ஏரியாவில் வசித்தா, எந்த தெருவில் வசித்தா, நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இப்போ ஸ்கூல் இருந்தால் யோகம், இல்லை வந்து பேங்க் இருந்தால் யோகம், இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரியே பார்த்து நம்ம தங்கியிருந்தோம்னாலும் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடையலாம். மொத்தத்தில் ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து நம்ம வாழ்க்கையில் எப்போ நல்ல நேரம் வருது, எப்போ வந்து சுமாராக இருக்குது, சுமாராக இருக்கிற நேரத்தில் நம்ம கவனமாக இருந்துக்கிட்டு நல்ல நேரம் வரும்போது எதையுமே ஆரம்பிக்கலாம், தொட்டதெல்லாம் பொன்னாகும், எல்லாத்துலேயும் வெற்றி அடையலாம். இதுதான் வந்து உண்மையான சூட்சமம். ஜாதகத்தை ஒரே முறையை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கவலையே இல்லை. இதுதான் உங்கள் ஜாதகம், இப்படி தான் உங்களை மூவ் பண்ணி கொண்டு போவோம், இந்த தெய்வம் தான் உங்களுக்கு வந்து ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கவலையே இல்லை. எப்படியுமே அழகாக இந்த வாழ்க்கை இந்த அழகாக இந்த ஜென்மத்தை கடந்து போகலாம் சந்தோஷத்தோட. ஓகேங்களா? இதில் வந்து சில அமைப்புகள் சொல்கிறேன்.
ஆமாம் சார், இப்போ வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்கவங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பாங்களா? சில பேருக்கு திடீர்னு யோகம் அடிக்கும், கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும், எப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாப்பா இப்போ ஓஹோன்னு வாழ்றான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கும் ஜாதகத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா?
நிச்சயமாம்மா.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒருத்தங்க எந்த லக்னமாக இருந்தாலும் இருக்கலாம், மேச லக்னமாக இருக்கலாம், ரிஷப லக்னமாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம், எந்த லக்னமானாலும் இருக்கலாம். அந்த லக்னத்துக்கு இரண்டாம் வீட்டில் சனி பகவான் யாருக்கெல்லாம் அமர்ந்திருக்காரோ எழுதி கொடுக்கலாம். நீ சாமானியமான நபராக இருந்தாலும், சாமானியமான வாழ்க்கையை ஆரம்பித்தாலும் சரி, நீ நிச்சயமாக பணக்காரன் கோடீஸ்வரன் ஆகக்கூடிய உங்களுக்கு தகுதி யோகமும் உனக்கு இருக்குது அப்படின்னு எழுதி கொடுக்கலாம். அதே மாதிரியே வந்து ரெண்டாம் அதிபதி 11ல் இருந்தாலும் சரி, 11ஆம் அதிபதி 2ல் இருந்தாலும் சரி, அதுவும் செல்வாக்கை ஏற்படுத்தும். இதெல்லாம் எப்போ ஏற்படுத்தும் அப்படின்னா அவங்களுடைய தசாபுத்தி இருக்குல்ல, அந்த தசாபதி யோகமான தசாபதி எப்போ வருதோ அப்போ வந்து கிடுக்கிடுக்குன்னு அப்படியே வாழ்க்கையில் உயர்வை சில பேர் சந்திப்பாங்க. நினச்சி பார்க்கறதுக்குள்ள எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்கள்ல. திடீர் அதிர்ஷ்டம் சில பேருக்கு அடிக்கும், லாட்ரி யோகம் இருக்கலாம், இல்லை ஒரு லேண்ட் வாங்கியிருப்பாங்க, திடீர்னு மிகப்பெரிய ஒரு 15 லட்சத்துக்கு வாங்குவாங்க, 2 கோடி ரூபாய்க்கு போகும்.
அப்படி ஒரு யோகம் கொடுக்கும். இது எல்லாமே ஜாதகத்தில் தான். யாருக்கெல்லாம் 2ஆம் இடத்துல சனி இருக்குதோ அவங்கெல்லாம் நிச்சயமாக இன்றைக்கி இல்லைனாலும் ஒரு நாள் அவங்க ஒரு கோடீஸ்வர யோகத்தை அடைவாங்க. இப்போ நம்ம நண்பருக்கூட ஒரு சரி கிளைன்னு சொல்லிடுவோம், நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பெரிய பொருளாதாரத்தில் மாற்றம் உண்டாகும், நல்ல ஒரு சூழ்நிலை வந்து உங்களுக்கு மாறும் அப்படின்னு சொல்லி. எங்கெங்க நான் வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன், சொல்ல முடியாத கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், நீங்கள் வர கோடீஸ்வர யோகம் இருக்குது, நல்லா பொருளாதார மாற்றம் உண்டாகும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி 3 வருஷமாக சொல்லிக்கிட்டே இருந்தார். இப்போ 3 வருஷத்துக்கு பிறகு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, திடீர்னு அது விபரீத ராஜயோகம் மாதிரி அவருக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு. வடிவேலு ஒரு படத்தில் சொல்லுவோம், அடிச்சாமல் அப்பாயின்மெண்ட் ஆர்டருங்க மாதிரியே திடீர்னு அவருக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு. இனிமேலுக்கு வாழ்க்கையை கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு, இனிமேலுக்கு எல்லாத்துலேயுமே மூவ் பண்ணி போகிறதுக்கு அவருக்கு எளிதாக இருக்கும். ஒரு பேங்க்கில் லோன் வாங்குறாலும் சரி, ஒரு வீடு கட்டுறாலும் சரி, எல்லாத்துக்கும் கவர்மெண்ட்டே சப்போர்ட் பண்ணும். அப்படி ஒரு யோகத்தை திடீர்னு ஏற்பட்டிருக்குது. இப்படி தான் சில பேருக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு யோகம் வந்து கிரியேட் ஆகும். அது வந்து 2ஆம் இடத்துல சனி இருந்தால் இந்த யோகம் உண்டாகும். அதே மாதிரி 2ஆம் அதிபதி 11ல் இருந்தாலும் 11ஆம் அதிபதி 2ல் இருந்தாலும் இந்த யோகம் உண்டாகும்.
எல்லாருக்குமே ஒரு தாட் இருக்கும். ஸோ ஒவ்வொரு எந்தெந்த இப்போ ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு யோசனை இருக்கும். ஸோ துலாம் ராசிக்காரன்னா முருகனை போய் கும்பிடலாம், ஸோ சதயம் நட்சத்திரக்காரவங்கன்னா போய் சிவனை போய் கும்பிடலாம் அப்படிங்கிற தாட்ஸ் எல்லாம் இருக்கும். எந்த 12 ராசிக்காரர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் எந்த கடவுளை வணங்கினா பொருளாதாரத்தில் உயரலாம், செல்வம் உங்களுக்கு கொட்டும்?
நிச்சயமாம்மா, ஒவ்வொரு ராசிக்கும் 2ஆம் இடத்து தான் தனஸ்தானம், பொருளாதாரத்தை கொடுக்கக்கூடிய இடம்னு நம்ம சொல்கிறோம். இப்போ அதன் அடிப்படையில் 2ஆம் இடத்துல சனி இருந்ததுன்னா அவங்க நிச்சயமாக கோடீஸ்வர யோகத்தை அடைவாங்கன்னு சொன்னாங்க. இப்போ மேசராசியில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்கன்னா 2ஆம் இடமா சுக்கிரன் வராங்க. அப்போ சுக்கிரன்னா அவங்க வந்து எப்படின்னா நந்தீஸ்வரர் வழிபாடு, இந்த பிரதோஷ வழிபாடு பண்ணுறாங்களே, அதில் கட்டாயம் யாரும் செய்கிறாங்களோ இல்லையோ மேசராசிக்காரங்க தொடர்ந்து பிரதோஷ வழிபாடை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பிரச்சனை, பொருளாதார ரீதியான பிரச்சனைகள்லாம் நிச்சயமாக தீரும். ரிஷப ராசியில் ஒருத்தங்க பிறந்தாங்கன்னா 2ஆம் இடமா புதன் வர்றாங்க. இவங்க வந்து அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு, அதுவும் குறிப்பாக அமாவாசை அன்னைக்கு போய் அவங்க வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய மாற்றத்தை பொருளாதார ரீதியாக அவங்க சந்திப்பாங்க. அதேமாதிரி மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் கடற்கரை ஓரத்தில் உள்ள அம்மன், இல்லாட்டி கற்கடேஸ்வரர் கோயில்னு கும்பகோணம் பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோவிலுக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு போய் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் போய் வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுக்கும் பொருளாதாரத்தில் எந்த சிக்கல் இருந்தாலும் தீரும். அதேமாதிரி சிம்ம ராசிக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு 2ஆம் இடமா கன்னி வருதுங்க. அப்போ கன்னி தெய்வங்களை வந்து கும்பிடணும். அதாவது கன்னி தெய்வம் அப்படின்னா சாமுண்டீஸ்வரி கோயில், அதேமாதிரி வராகி அம்மன், இப்படி வந்து நிறையா இருக்காங்க. அந்த தெய்வத்தில் ஏதோ ஒரு தெய்வத்தை நீங்கள் பிடிச்சி கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் பொருளாதாரத்தில் மாற்றம் உண்டாகும். அது வந்து புதன்கிழமை போய் அந்த தெய்வத்தை கும்பிடணும். அதுதான் ரொம்ப ஸ்பெஷல் விசேஷம். அவங்களுக்கு என்ன பொருளாதார சிக்கல் இருந்தாலும் தீரக்கூடிய வாய்ப்பை அவங்க ஏற்படுத்தி கொடுப்பாங்க. கண்டினியூவாக கும்பிடணும். நம்ம செய்கிற தவறு என்னன்னா, இப்போ நம்ம ஒரு தெய்வம் வந்து போய் கும்பிட்டுருப்பாங்க, டக்குன்னு இன்னொருத்தவங்க இன்னொரு தெய்வம் சொல்லுவாங்க, டக்குன்னு இந்த தெய்வத்தை விட்டு அந்த தெய்வத்துக்கு மாறிடுவாங்க.
மாறிடுவாங்க.
இப்படி நிலை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் நான் ஜாதகம் பார்த்துக்கணும்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஆனால் இந்த ராசிக்குன்னு ஒரு வழிபாடு பண்ணால் நிச்சயமாக ஒரு மாற்றம் இருக்குது. 100% இல்லைன்னா 50%னாலும் அவங்களுக்கு பொருளாதாரத்தில் நிச்சயமாக மாற்றம் உண்டாகும். அதே மாதிரி வந்து கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயில். சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு ஒரு வெள்ளிக்கிழமை போய் சமயபுரம் மாரியம்மனை போய் வணங்கிட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்களுக்கு நிச்சயமாக பொருளாதாரத்தில் எந்த சிக்கல் இருந்தாலும் தீரும். கடன் இருக்குனாலும் அந்த கடனுக்கான ஒரு வழி பிறக்கும், அதுக்கான வருமானமும் அவங்களுக்கு வந்துடும். மாரியம்மனை வந்து வெள்ளிக்கிழமை போய் கும்பிடணும், சரிங்களா? அதே மாதிரி வந்து துலா ராசியில் ஒருத்தங்க பிறந்திருக்காங்க அப்படின்னா இவங்க வந்து யார் திருச்செந்தூர் போகிறாங்களோ இல்லையோ இவங்க கட்டாயம் திருச்செந்தூர் போகணும். அதுவும் என்றைக்கு போகணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு போகணும். செவ்வாய்க்கிழமை போய் அங்கே கடலில் நீராடிட்டு முருகன் ஆத்மார்த்தமாக கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதார ரீதியான பிரச்சனை வந்து நிச்சயமாக தீரும். அதே மாதிரி வந்து விருச்சகத்தில் பிறந்தவங்க வந்து ஒரு முறையினாலும் குருவாயூர் போயிட்டு வரணும். ஒரு வியாழக்கிழமை குருவாயூர் போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பொருளாதாரத்தில் உள்ள சிக்கல்கள் தீரும். இவங்களுக்கு வெளிநாட்டு வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லை நான் வெளிநாட்டு போகணும் ரொம்ப ஆசைப்பட்டுருக்கேன் நடக்கலை அப்படின்னு ஆசை நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த குருவாயூர் ஒரு வாட்டி போயிட்டு வந்தாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்க வந்து பெருமாளை வந்து வழிபாடு பண்ணணும். சனிக்கிழமைக்கு பெருமாளுக்கு போய் தீபம் போட்டு நெய் தீபம் போட்டு கும்பிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதாரத்தில் நிறைய மாற்றங்களை இவங்க லைஃப்பில் சந்திப்பாங்க.
சிறப்பு.
மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயில் ஒரு முறை போயிட்டு வரலாம், ரொம்ப விசேஷம். அங்கே போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா அங்கே அவங்க மங்களாம்பிகைன்னு அம்மன் தெய்வம் இருக்காங்க. அவங்கள போய் அவங்களுக்காக ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஒரு தீபத்தை போட்டு கொஞ்ச நேரம் ஒரு 20 நிமிஷம் நேரம் உட்காந்து வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு பொருளாதாரத்தில் உள்ள பிரச்சனைகளும் தீரும். அதேமாதிரி கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மன் அல்லது பாண்டி கோவில், இந்த ரெண்டு கோவில் எங்கே வேணாலும் போகலாம், இல்லை ரெண்டு கோயிலுக்கும் போகலாம். போயிட்டு வந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு எந்த விதமான பொருளாதார பிரச்சனை இருந்தாலும் கடன் பிரச்சனை இருந்தாலும் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. எல்லாத்துக்குமே அதற்கான முகூர்த்தம் இருக்குது. அவங்க ஜாதக ரீதியாக அதுக்கான முகூர்த்தத்தை பார்த்து போகும்போது, முகூர்த்தங்கிறது வந்து கௌரி பஞ்சாங்கம், அதை பார்த்து போகும்போது அவங்க வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி மீன ராசியில் பிறந்தவங்க வந்து பழனி முருகன், பழனி முருகனை போய் ஒரு செவ்வாய்க்கிழமை போய் கும்பிட்டு வந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பொருளாதாரத்தில் மாற்றம் உண்டாகும். நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், நான் கடைசியாக வந்து ஒரு விஷயம் சொல்கிறேன். இது வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும், எல்லா ராசியுமே இது செய்யலாம். அதுவும் குறிப்பாக முருகன் பக்தர்லாம் நிறைய பேர் வந்து நான் என்ன வழிபாடு பண்ணாலும் கஷ்டத்துலாம் இருக்கேன், ஏன் முருகன் என்னை சோதிக்கிறாரு அப்படின்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அந்த பதவி வந்து பயனுள்ளதாக இருக்கும். என்ன செய்யணும் அப்படின்னா, முருகன் எல்லா இடத்துலையும் காட்சி கொடுக்குறாரு. பழனியில் மட்டும்தான் ரெண்டு விதமாக காட்சி கொடுக்குறாரு. ஒன்று andi kolam, இன்னொன்று அரச கோலம். ராஜகோலத்துலேயும் காட்சி கொடுக்குறாரு, andi கோலத்துலேயும் காட்சி கொடுக்குறாரு. ராஜ அலங்காரத்தில் வந்து வருவார். அப்போ வந்து அவரை பார்த்துக்கணும். என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து செவ்வாய்க்கிழமைக்கு தான் அங்கே போகணும். அது ஒவ்வொருத்தர் லக்கணத்துக்கும் வந்து கௌரி பஞ்சாங்கத்தில் ஒரு நேரம் குறிக்கப்பட்டிருக்குது. அது எந்த நேரம்னு ஒவ்வொரு லக்கணத்துக்கும் மாறும். அந்த நேரம் எதுன்னு பார்த்துக்கணும். அந்த நேரத்தில் மொத மொத போய் அந்த கோவிலில் போய் andi கோலத்தில் இருக்கிற முருகனை வந்து தரிசிக்கணும். தரிசிச்சுட்டு அடுத்தது வந்து அலங்காரத்தில் உள்ள, அது raja alangaram உள்ள முருகனை அங்கே பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னா, நான் ரொம்ப சிரமப்படுறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், இல்லை நல்லா வாழ்ந்து கெட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் சரி, ஆண்டி கோலத்துலேருந்து அரச கோலத்துக்கு மாறக்கூடிய ஒரு அற்புதம் வந்து அங்கே தான் இருக்குது. ஆண்டி கோலத்துலேருந்து அரச இது மாறுறாரு முருகன். அப்போ நீ சாதாரண நிலையில் இருக்கியா, நீ ராஜா வாழணுமா, பழனி முருகனை செவ்வாய்க்கிழமை போய் அதற்கான உள்ள நேரத்தில் கும்பிட்டு வா, உன் வாழ்க்கையில் நிறைய மாற்றம் நடக்கும். முருகன் உங்களை வந்து எப்போதுமே காத்தருள்வார். எதுவுமே சரியாக செஞ்சோம்னா வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பாக தொடர்ந்து மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க, தொடர்ந்து பேசலாம். நான்
நன்றிம்மா.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.